வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கிரேக்க சொற்பிறப்பியல் பாகம் 6 பார்க்க போறோம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போற முதல் கிரேக்க சொல் சீரா. இதற்கு ஆர்டர், அதாவது முறையான என்ற பொருளும் உள்ளது. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல உள்ள ட்வர் என்ற சொல்லுக்கு டு கிராப், அதாவது பிடித்தல் என்ற பொருளே உள்ளது. தமிழ்ல உள்ள சீராக என்ற சொல்லுக்கும் முறையான என்ற பொருளே உள்ளது. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் தேர்மா. இந்த சொல்லுக்கு end, அதாவது முடிதல் என்ற பொருளும் உள்ளது. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தேர்மா என்ற சொல்லில் உள்ள மா என்பது ஒரு பின்னொற்றாகும். எனவே தேர் என்ற சொல்லையே எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்ல உள்ள தீர் என்ற சொல்லுக்கும் முடிதல் என்ற பொருளே உள்ளது. தேர், தீர் என்ற சொற்கள் எல்லாம் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள பாத்தோஸ் என்ற சொல்லுக்கு பெயின், டிசாஸ்டர், அதாவது வலி, அழிவு என்ற பொருள்கள் உள்ளன. அழிவு என்பது சேதத்தை குறிக்கும். தமிழ்ல சேதத்தை பாதிப்பு எனவும் கூறலாம். எனவே பாத்தோஸ் மற்றும் பாதிப்பு என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் மோனி. இந்த சொல்லிற்கு ஸ்டேயிங், மேன்ஷன், அதாவது தங்குதல், மாளிகை என்ற பொருள்கள் உள்ளன. தமிழ்ல உள்ள மனை என்ற சொல்லிற்கு சிறு நிலம், வீடு என்ற பொருள்கள் உள்ளதால் மோனி, மனை என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள இலியோஸ் என்ற சொல்லிற்கு sun, day, sunshine, அதாவது சூரியன், நாள், வெயில் என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் ஹவலியோஸ் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள எல் என்ற சொல்லிற்கு சூரியன், நாள், வெயில் என்ற பொருள்களும் உள்ளதால் எல் என்ற தமிழ் சொல் இல் என மாறி பின் இலியோஸ் என மருவிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் கதிகோன். இந்த சொல்லுக்கு டியூட்டி, அதாவது கடமை என்று பொருள். கடமை என்பது மனித வாழ்வில் ஒரு பகுதி இல்லையேல் படலம் என்றும் கூறலாம். தமிழ்ல உள்ள கதி என்ற சொல் ஒரு பல்பொருள் ஒரு மொழியாகும். கதி என்ற தமிழ் சொல்லுக்கு படலம் என்ற பொருளும் உள்ளது. கதிகோன் என்ற கிரேக்க சொல்லிலேயே கதி என்ற தமிழ் உச்சரிப்பு உள்ளது. கிரேக்க மொழியில் உள்ள பெடினோஸ் என்ற சொல்லிற்கு பிளெயின், பிளைன்ஸ், அதாவது சமவெளி என்று பொருள். சமவெளி என்றால் ஏற்ற இறக்கம் இல்லாமல் அளவாக இருக்க வேண்டும் என்பது பொருள். அளவாக இருப்பதை ஃபிளாட்டாக, அதாவது பட்டையாக இருப்பதாக கூறலாம். பெடினோஸ் என்ற சொல்லில் உள்ள நோஸ் என்பது ஒரு சஃபிக்ஸ், அதாவது பின்னொற்றாகும். அதனால் பெடி என்ற சொல்லை தான் எடுத்துக்கொள்ளணும். பெடி, பட்டை என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்கள் தான்.
அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் தெர்மோஸ். இந்த சொல்லுக்கு ஹாட், வார்ம் அதாவது சூடான என்று பொருள். இந்த சொல் கெர் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தெர் என்ற சொல்லிற்கும் கெர் என்ற சொல்லிற்கும் பெரிய உச்சரிப்பு ஒற்றுமை இல்லை. மாறாக தெரு என்ற தமிழ் சொல்லுக்கு சுடுகை என்ற பொருள் உள்ளதால் தெரு என்ற தமிழ் சொல் தெர்மோஸ் என கிரேக்க மொழியில் தெரிந்திருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள ட்ரப்போ என்ற சொல்லிற்கு turn அதாவது திருப்பு என்று பொருள். இந்த சொல் ட்ரெப் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ட்ரெப், ட்ரெப்போ, திருப்பு என்ற சொற்கள் எல்லாம் ஒரே மாதிரியான சொற்களே. இன்றைய பதிவில் நாம பார்க்க போற கடைசி கிரேக்க சொல் பீரோ. இதற்கு டு பயர்ஸ், டு கிளீவ் அதாவது துளைக்க, பிளக்க என்ற சொற்கள் உள்ளன. இந்த சொல் பெர் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தமிழில் உள்ள பெயர் என்ற சொல்லை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். ஆனால் பீரோ என்ற சொல் தமிழ் சொல்லான பி, பிரி என்ற சொற்களிலிருந்தே வந்திருக்க வாய்ப்புள்ளது. பி என்ற தமிழ் சொல்லுக்கு கிழி என்ற பொருளும், பிரி என்ற தமிழ் சொல்லுக்கு நீக்க என்ற பொருளும் உள்ளன. இன்றைய பதிவில் கிரேக்க மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.